Chennai புறநகரில் பெய்த கனமழையால் செம்பரம்பாக்கம் ஏரியில் நீர்வரத்து கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பத்மநாபன். வணக்கம் பத்மநாபன், செம்பரம்பாக்கம் ஏரி தற்போது வேகமாக நிரம்பி வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க பத்மநாபன்.
வணக்கம் ஜனனி. சென்னைக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கும் செம்பரம்பாக்கம் ஏரியில் வந்து தற்போது குடிநீர் வரக்கூடிய நீர் வந்து தற்போது உயர்ந்து வருகிறது. அதாவது தற்போது வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக செம்பரம்பாக்கம் ஏரி சுற்றியுள்ள பகுதியில் வந்து நேற்று இரவு முதலே கனமழை பெய்து வருகிறது. இன்று காலை முதல் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் நீர்பிடிப்பு பகுதியிலிருந்து வரக்கூடிய இந்த நீர் வந்து தற்போது செம்பரம்பாக்கம் ஏரியில் வந்து நீரின் அளவு தற்போது உயர்ந்து வருகிறது. குறிப்பாக 713 கன அடி தற்போது நீர் வந்து வரத்தாக உள்ளது. நீரின் மொத்த கொள்ளளவு பார்த்தீங்கன்னா இந்த செம்பரம்பாக்கம் ஏரியுடைய மொத்த கொள்ளளவு 24 கன அடியாக உள்ளது. தற்போது அதோடைய உயர்வு வந்து தற்போது 22.18 தற்போது உயர்ந்துள்ளது. இன்று இரவுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீர் வந்து அதிகமாக வந்துருச்சுன்னா சென்னைக்கு குடிநீராக விளங்கும் இந்த பகுதி இருக்கக்கூடிய செம்பரம்பாக்கம் ஏரி வந்து திறப்பதற்கு வாய்ப்பு உள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா செம்பரம்பாக்கம் ஏரியில வந்து 675 கனஅடி வந்து நீர் தேக்கி வைக்க முடியும் டிஎம்சி தண்ணீரை. தற்போது 2900 டிஎம்சி தண்ணீராக வந்து கொண்டிருக்கிறதுனால் இந்த பகுதியில் கூடிய சுற்றுவட்டார பகுதியில் நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதாலும் தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து வருவதால் நீரின் தற்போது அளவு உயர்ந்து வருகிறது. தற்போது வந்து நீருடைய வெளியேற்றம் வந்து பார்த்தீங்கன்னா 133 கனஅடி தற்போது நீர் வந்து தற்போது குடிநீர் மற்றும் தேவைகளுக்கு திறந்து விடப்படுகிறது. தற்போது சென்னை குடிநகர் இந்த செம்பரம்பாக்கம் ஏரியில வந்து தொடர்ந்து பொதுப்பணித்துறை மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதாவது நீர்மட்டம் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் உயர்வை வந்து கண்காணித்து வருகிறார்கள். இதை கணக்கிட்டு பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மாவட்ட நிர்வாகத்துக்கு தகவல் தெரிவித்து இந்த நீர்மட்ட உயர்வுக்கான சாத்தியக்கூறு சொல்லப்பட்டு அதுக்கப்புறம் இந்த நீர் எந்த அளவுக்கு திறக்கலாம் என்று ஒரு ஆலோசிக்கப்பட்டு திறக்க வாய்ப்பு உள்ளதாக சொல்லப்படுகிறது. இதுவும் இல்லாமல் 22 அடி 18 புள்ளியாக இருக்கக்கூடிய அந்த தற்போது கன அடி நீர் வந்து உயர்ந்தால், அதாவது 23 அடி கன அடி வந்து விட்டாலே 22 கன அடி நீர் வந்து விட்டாலே நீரினுடைய அளவை கணக்கிட்டு அதாவது செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து மதில் வழியாக எந்த நீர் எவ்வளவு நீர் வந்து திறந்துவிடும் என பொதுப்பணித்துறையும் மாவட்ட நிர்வாகம் முடிவு எடுப்பார்கள். இன்று இரவுக்குள்ளே வந்து 22 அடி கன அடி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. தொடர்ந்து மழை இந்த பகுதியில் கூடிய சுற்றுவட்டார காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர் போன்ற பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக தற்போது நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. இதன் காரணமாக ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் கணக்கிட்டு நீரை வந்து எந்த அளவுக்கு உயர்ந்து வருகிறதோ அந்த அளவுக்கு பாதுகாப்பு கருதி நீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என பொதுப்பணித்துறைகள் தெரிவிக்கின்றன. இருந்தாலும் முன்னெச்சரிக்கையாக இந்த நீரை வந்து எந்த அளவுக்கு திறக்க வேண்டும் என்று தற்போது மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. இந்த நீர் வந்து வெளியேறும் போது அடையாறு ஆறு போன்ற திருநீர்மலை போன்ற அடையாறு ஆறுகள் வழியாக செல்லும் பொழுது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. நீர் வந்து திறக்கப்பட்டால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வெள்ள பய எச்சரிக்கை விடுக்க ஆலோசிக்கப்பட்டு வருவதாக தகவல் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து செம்பரம்பாக்கம் ஏரி நீர்மட்டத்தை தொடர்ந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் குறிப்பாக கண்காணித்து மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரிவிக்கப்பட்டு நீரை வந்து திறப்பதற்கான சாத்தியக்குறை தெரிவிப்பார் என்று சொல்லப்படுகிறது. ஜனனி.
பத்மநாபன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.